டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் G K questions part forty three பார்க்கலாம். முதல் வினா, இந்தியாவில் முதன் முதலில் ஹரியானாவில் மதிப்பு கூட்டு வரி விஏடி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதன் முதலில் ஹரியானாவில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி மூன்று. ரெண்டாவது வினா, சவுதி அரேபியா நாட்டின் நாணயத்தின் பெயர். சவுதி அரேபிய நாட்டின் நாணயத்தின் பெயர் ஆப்ஷன் பி ரியால். மூன்றாவது வினா, செல்வ பகிர்வு கோட்பாட்டை கூறியவர். செல்வ பகிர்வு கோட்பாட்டை கூறியவர் option C J P Clark. Option C J P Clark. நான்காவது வினா, இந்திய ரூபாய் நோட்டுகளில் ஒரு ரூபாய் தவிர கையெழுத்திடுபவர். அதாவது இந்திய ரூபாய் நோட்டுகளில் கையெழுத்திடுபவர், அது ஒரு ரூபாயை தவிர மற்றதுல எல்லாம் கையெழுத்திடுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி ரிசர்வ் வங்கியின் ஆளுநர். ஐந்தாவது வினா, பொறுத்துக வினா, திட்டங்கள், ஐந்தாண்டு திட்டங்கள் அதோட ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், பத்தாவது ஐந்தாண்டு திட்டம், எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த சைடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றேழு, ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு அறுபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு எழுபத்தொம்போது, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு அறுபத்தாறு, பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு, எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழு. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து ஆறாவது வினா, மின்னூட்டத்தின் அலகு. மின்னூட்டத்தின் அலகு ஆப்ஷன் ஏ கூலும். ஏழாவது வினா, சனிக்கோளின் முக்கிய மற்றும் வெளிப்புற வளையத்திற்கு இடைப்பட்ட பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. சனிக்கோளின் முக்கிய மற்றும் வெளிப்புற வளையத்திற்கு இட இடைப்பட்ட பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி காசினி பகுதி. எட்டாவது வினா, மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ வெள்ளியம் மற்றும் காரியம். ஒன்பதாவது வினா, மனிதனால் கேட்க முடிந்த ஒலியின் அதிர்வெண். மனிதனால் கேட்க முடிந்த ஒலியின் அதிர்வெண் ஆப்ஷன் ஏ இருபது முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ். ஆப்ஷன் ஏ இருபது முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ்.
அடுத்து பத்தாவது வினா, மிஷன் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? மிஷன் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Option C Abdul Kalam. பதினோராவது வினா, சுதந்திர உரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவுகள். சுதந்திர உரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவுகள். ஆப்ஷன் பி பிரிவு பத்தொம்போது முதல் இருபத்தி ரெண்டு. பன்னிரெண்டாவது வினா, பாராளுமன்றத்தால் அலுவல் மொழிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. பாராளுமன்றத்தால் அலுவல் மொழிகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. பதிமூணாவது வினா, நகரங்களில் சிறந்தது காஞ்சி. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர்? Option B Kalidasar. பதினான்காவது வினா, சேரர்களுக்கு உரிய பூமாலை. சேரர்களுக்கு உரிய பூமாலை. ஆப்ஷன் ஏ பனம்பூ. அடுத்து பதினைந்தாவது வினா, தசகுமார சரிதம். தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதியவர் ஆப்ஷன் சி தண்டின். பதினாறாவது வினா, டிஎம்ஐ டிஎம்வி வைரஸை கண்டறிந்தவர். டிஎம்வி வைரஸை கண்டறிந்தவர் யார்? Option B Dmitri Ivanovsky. Dmitri Ivanovsky. அடுத்து பதினேழாவது வினா, முதுகு தண்டுவடத்தில் காணப்படும் முள்ளெலும்புகளின் எண்ணிக்கை. முதுகு தண்டுவடத்தில் காணப்படும் முள்ளெலும்புகளின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ முப்பத்தி மூன்று. பதினெட்டாவது வினா, கண்ணின் வெண்மை பகுதி. கண்ணின் வெண்மை பகுதி. Option B sclera. பத்தொன்பதாவது வினா, உலக ஓசோன் தினம். உலக ஓசோன் தினம். ஆப்ஷன் டி செப்டம்பர் பதினாறு. இருபதாவது வினா, விட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படும் நோய். விட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படும் நோய். Option C rickets. அடுத்து இருபத்தி ஒன்றாவது வினா, கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி பதினேழு பத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது வினா, செஞ்சட்டைகள் என்றழைக்கப்பட்ட குடைகிட் மட்கர் எனும் இயக்கத்தை நடத்தியவர். செஞ்சட்டைகள் என்றழைக்கப்பட்ட குடைகிட் மட்கர் எனும் இயக்கத்தை நடத்தியவர் யார்? Option B Khan Abdul Ghaffar Khan. Option B Khan Abdul Ghaffar Khan.
அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா, கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோபாருக்கான எடுத்துக்காட்டு? கீழ்கண்ட இணைகளில் எது ஐசோபாருக்கான எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் ஏ பதினெட்டு ஏஆர் பவர் நாற்பது கமா இருபது சிஏ பவர் நாற்பது. Option A. அடுத்து இருபத்தி நான்காவது வினா, மல்லிகையின் மணம் உள்ளது. மல்லிகையின் மணம் எதில் உள்ளது அப்படின்னா option C benzyl acetate. Benzyl acetate. இருபத்தைந்தாவது வினா, நம் உடலின் வெப்பநிலையை அதிகரிக்கச் செய்வது. நம் உடலின் வெப்பநிலையை அதிகரிக்கச் செய்வது ஆப்ஷன் ஏ புரோஸ்டாக்லாண்டின். புரோஸ்டாக்லாண்டின். இருபத்தி ஆறாவது வினா, மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பணிகள் துறையின் பங்களிப்பு. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பணிகள் துறையின் பங்களிப்பு ஆப்ஷன் சி ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு ஜீரோ பர்சன்ட். ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு ஜீரோ பர்சன்ட். இருபத்தி ஏழாவது வினா, நவீன கரிம வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். நவீன கரிம வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் option A Frederick Wöhler. Option A Frederick Wöhler. இருபத்தி எட்டாவது வினா, உலகின் மிக உயரமான பீடபூமி. உலகின் மிக உயரமான பீடபூமி ஆப்ஷன் பி திபெத் பீடபூமி. இருபத்தி ஒன்பதாவது வினா, தெஹ்ரி அணை நீர்மின் சக்தி திட்டம் அமைந்துள்ள மாநிலம். தெஹ்ரி அணை நீர்மின் சக்தி திட்டம் அமைந்துள்ள மாநிலம் ஆப்ஷன் ஏ உத்தரகாண்ட். உலகின் கூரை என அழைக்கப்படுவது. உலகின் கூரை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி பாமிர் முடிச்சு. முப்பத்தி ஒன்றாவது வினா, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஐந்து.